சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக சிறையில் இருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் இன்று ஜாமீன் அளித்ததை அடுத்து அவர் புழல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அவர் இன்று ஜாமீனில் வெளிவருவதை அடுத்து சுமார் 8 மணி நேரம் அவருக்காக காத்து நின்று மாலை மரியாதையுடன் மேளதாளத்துடன் 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் ஒன்று கூடி வரவேற்பு அளித்து அவரை சிறையிலிருந்து வரவேற்றனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக ஜாமீன் கிடைக்காத நிலையில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கி அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் காலை முதலே அவர் விடுதலை செய்யப்படுவார் என புழல் சிறை வாயிலில் நூற்றுக்கணக்கான திமுக மற்றும் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் காத்து நின்ற நிலையில் அவரது விடுதலையானது மிகவும் தாமதமடைந்த நிலையில் தற்சமயம் மாலை 7 மணி அளவில் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். சிறை வாயிலில் அவருக்காக சுமார் 8 மணி நேரம் காத்து நின்ற திமுக தொண்டர்கள் அவருக்கு மேளதாளங்களுடன் மாலை மரியாதையுடன் அவரை சிறையிலிருந்து வரவேற்றனர். அதன்பின் அவர் தனது காரில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இதனால் கொல்கத்தா நெடுஞ்சாலை முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் குவிந்ததால் பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. சுமார் அரை மணி நேரம் சாலை முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.